பல வருஷமா உங்க வீட்டில் வந்து ஒரே ஏசி தான் ஓடிக்கிட்டு இருக்கா? மத்திய அரசு வந்து ஒரு சூப்பரான ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. மத்திய அரசு எட்டு ஆண்டுகள் பழமையான ஏசிகளை வச்சிருக்கவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு இந்த செய்தி குறிப்பில் நம்ம விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட இந்த கோடை காலம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த கோடை காலம் ஆரம்பிச்சது போதும் நம்ம வந்து ஏசியோட பயன்பாடு சொல்ல தேவையே இல்லை, ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த வருஷம் நம்ம வந்து புது ஏசி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஏசி வாங்கக்கூடியவங்க பட்ஜெட்லாம் கூட ரெடி பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஏசி இரவு முழுக்க ஓடுறதுனால நமக்கு வந்து மின் கட்டணம் வந்து இபி பில்லு வந்து அதிகரிக்கிறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய அந்த ஏசியோட பயன்பாடு வந்து இன்னும் வரக்கூடிய மூணு ஆண்டுகளில் வந்து இருபத்தோரு சதவீதம் வந்து அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் கடந்த நிதியாண்டுல மட்டும் இந்த ஏசி குளிர்சாதனங்களுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த மின் உற்பத்தியில வந்து இருபத்தஞ்சு சதவீதத்தை வந்து பயன்படுத்தியிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் மத்திய அரசு சொன்ன திட்டத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, நாட்டில் இன்னுமே வந்து அதிக மின்சாரத்தை பயன்படுத்தக்கூடிய அந்த ஏசிகளை வந்து மின்சாதன பொருட்களை வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரியான பழைய ஏசிகளை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து கையில் எடுத்திருக்காங்க. இதற்காக மத்திய அரசு வந்து என்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா, எட்டு ஆண்டுகளா யூஸ்ல இருக்க அந்த ஏசிகளை வந்து மாற்றிட்டு புது ஏசி போடுறதுக்கு வந்து மானியம் மாதிரியான தொகைகள் வந்து கொடுக்க போறாங்க. அதுவும் இல்லாம நமக்கு வந்து மின் கட்டணத்துல வந்து சலுகைகளும் வழங்க போறாங்க. இது சம்பந்தமா ஏசி உற்பத்தி நிறுவனங்கள், அது மட்டும் இல்லாம லீடிங் கம்பெனிஸ்ல வந்து அரசு வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. விரைவில் இந்த திட்டமானது செயல்பாட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலயமா வந்து நம்ம ஹை எனர்ஜி கன்சப்ஷன் உள்ள அந்த ஏசிகளை நம்ம வந்து நீக்கிட்டு ஒரு எனர்ஜி எஃபிஷியன்டான ஒரு நம்ம வந்து ஏசியை பயன்படுத்தும் போது நமக்கு வந்து கரண்ட் பில்லுமே வந்து சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கரண்ட் உற்பத்தியுமே நமக்கு வந்து சேவ் ஆகும். இந்த ஒரு திட்டத்தை விரைவாக வந்து செயல்படுத்த இருக்காங்க. இந்த மாதிரி செய்தி தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.